வணக்கம் நேரிலே ஸ்டிச்சுவல் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மிநா வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க வருது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் கன்னிராசி ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் புதன் வந்து மூன்றில் இருக்காருங்க பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஏன்னா வந்து இந்த மூன்றுக்கு பத்துனும் போதே கொஞ்சம் அந்த தொழிலில் வந்து புதிய ஒப்பந்தங்கள்லாம் எழுத போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் ஏதாச்சும் வாங்குறீங்களோ அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து படித்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி சுக்ரன் வந்து ஆட்சி பலத்தோடு வந்து பிரயாணங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது வந்து சுக்ரனுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய சாதம் நிறைய பிரயாணங்கள் வேலை விஷயமாக நல்ல வருமானங்கள் வரதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் மூன்றிலே வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி விளத்தோடு இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்கள் கற்பனைகள் கற்பனையினால் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் அற்புதமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் க சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப இருக்குது பட் இருந்தாலும் நிலவலங்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க தாயருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியான சனி ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் அற்புதமாக இருக்கும் குழந்தைகள் ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிவாதமாக இருப்பாங்க வேலையில் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபமும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ரெண்டில் வந்து ஆட்சி வளத்தோடு இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவில் நல்ல லாபங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வெளிநாட்டில் வேலை வெளி மாநிலங்களில் வேலையெல்லாம் வந்து அற்புதமாக கிடைக்கிறதுக்கான இப்போ அற்புதமாக இருக்குங்க மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்து பொது பலங்கள் இப்போ பார்க்கும்போது சசாபக்தி பழங்கள் கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணில் அதுவும் குருடைய சாபம் பெரிய லாபங்கள் புதிய ஒப்பந்தங்களாக நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தசாபிதம் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினா சந்திரன் வந்து பெரிய லாபங்களை எள்ளி கொடுப்பார் வாரத்தின் உற்பத்தியில் அதுக்கப்புறம் இப்போ நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் ஒரு பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது பயணங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும் கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதிமும் செவ்வாய் மூன்று எட்டாம் அதிபதி மூன்றிலே இருக்கும்போது உங்கள் நிறைய சந்தேகங்கள் இருக்கும் ஸோ கொஞ்சம் கற்பனைகள் கற்பனைனால் இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா பயங்கள்லாம் இருக்கும் ஸோ தூக்கி போட்டு ரிலாக்ஸாக இருங்க கண்ணி லக்னமாக இருந்து ராகு தேசாபு ராகு ராகு வந்து ஆறில் இருக்குங்க ஸோ ஆறில் இருக்கும் ராகு குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குது கண்ணி லக்னமாக இருந்து குரு தேசாபு தந்திரங்கள் குரு குரு வந்து நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது பட் இருந்தாலும் சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும் தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கண்ணி இலக்கணமாக இருந்து சனி தேசாவதும் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கார் ஸோ ஏழு இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் இருக்கிற இருக்கிறமான விஷயங்கள் இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும் பட் ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக வரமான ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கண்ணி லக்னமாக இருந்து புதன் திசா புத்தி அந்தரங்கள் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும் உங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா வந்து ஒரு டாக்குமெண்ட்டோ ஏதோ கெழுத்து போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும் இளைய சவரஸ் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு கவனம் தேவை கண்ணி லக்னமாக வந்து கேது தேசாபுத்தியம் கேது பன்னெண்டுலேருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்திற்காகவும் கொஞ்சம் கடன் வாங்குறதோ கொஞ்சம் வந்து செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கன்னி லக்னமாக இருந்து சுக்கரன் தசாபுத்தி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இரண்டு ஒன்பதாம் அதிபதி உங்கள் இரண்டிலே இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது பட் இருந்தாலும் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் ஓகேங்களா ஸோ அதனால் கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்கள் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி இப்போ வந்து ஒரு ஈஸ்வரன் நினைக்கிறீங்கன்னா ஈஸ்வரன் உள்ளே வரணும் ஒன்று நிமிஷம் அந்த ஈஸ்வரன் வரணும் ஸோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் சூரியன் பேச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான் சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பேச்சியாக இருந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற காலமாகவும் நம்ம சொல்லுவோம் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும் என்ன மாதிரி நல்லது நடக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணியகாலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான ரொம்ப அற்புதமாக இருக்குது என்ன பண்ணணும் அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று ஓகேங்களா பதினேழாம் தேதி அன்னைக்கு இங்கே காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பயிற்சி ஆகுது சூரியன் இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் என்ன மாதிரி பிரார்த்தனைனா ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில் ஓகேங்களா பெருமாள் கோயிலில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜபம் பண்ணுங்கள் சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுத்து ஒரு சுத்து முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும் அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிவிட்டு வாங்க இருபத்தேழு சுத் சுற்றி சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க அற்புதமான பழங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு ரொம்ப டென்ஷனாக இருக்குது எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிவிட்டு உங்களிடம் வந்து உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்